இயேசு கிறிஸ்துவை நாம் ஏன் கடவுளாக ஏற்றுக்கிட்டோம்? இன்றைக்கி வந்து கிறிஸ்மஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நா இருபத்தி நாலு இரு டிசம்பர் இருபத்தஞ்சி. அப்போ இன்றைக்கி வந்து கிறிஸ்மஸ் தினமாக நம்ம ஒரு செய்தி சொல்லணும். என்னென்னா, இயேசு கிறிஸ்துவை நாம் ஏன் கடவுளாக ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா, அவர் வெள்ளையாக இருக்கிறனால தான் கடவுளாக ஏற்றுக்கிட்டோம். ஏற்கனவே வந்து இப்போ வந்து இந்தியர்கள் கடவுளாக ஏற்றுக்கிட்டது, இந்தியர்கள் வந்து அது மாதிரி ஆப்பிரிக்க மக்களும் வந்து இயேசு கிறிஸ்துவை கடவுளாக ஏற்றுக்கிட்டாங்க. நிறைய பேர் மதமாற்றம் செய்யப்படுறாங்க. அது இந்தியர்கள் வந்து கடவுளாக ஏற்றுக்கிறாங்க. திணி யார் ஒன்றும் திணிக்கப்பட்டதில்லை, அவங்களாவே அதற்கு அதற்கு பிரச்சாரம் நடந்திருக்கலாம். பிரச்சாரம் நடந்திருக்கும் போது அதே நேரத்தில் வந்து இந்தியர்களும் விருப்பப்பட்டு இயேசு கிறிஸ்துவை கடவுளாக ஏற்றுக்கிட்டாங்க. காரணம் என்னென்னா, இயேசு கிறிஸ்து வந்து ஒரு வெள்ளையாக இருக்கார் அப்படிங்கிறனால தான் வெண்மையாக இருக்கார். ஏன்னா ஏற்கனவே வந்து இந்தியர்கள் வந்து அவங்களுக்கு தங்கள் நான் தங்களுடைய நிறம் கருப்பு தான். இந்தியர்களோட நிறம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் தென்னிந்தியர்களோட நிறம் வந்து ரொம்ப கருப்பு. அப்போ கருப்பாக இருக்கிற இந்தியர்களுக்கு வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்துக்கிட்டே இருந்தது. இன்றைக்கி கூட இருக்குது. வெள்ளையாயிடணும், வெண்மை நிற மோகம் இன்றைக்கும் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த உலகத்தில் பார்த்திங்கன்னா வெண்மையாக இருக்கிறவங்க தான் ஆதிக்கம் செலுத்திக்கிட்டே வராங்க. கருப்பாக இருக்கிறவங்க தாழ்வு மனப்பான்மையோடையும் அந்த அடிமையாகவும் தான் இருந்திருக்கிறாங்க. ஆப்பிரிக்க மக்கள் ஏன் அடிமைப்படுத்தப்பட்டார்கள்? அவர்களுக்கு இது ஒரு தாழ்வு மனப்பான்மை. வெண்மை நிற மக்களை வியந்து பார்த்தாங்க. வெண்மை நிற மக்களுக்கு தங்களை பற்றி உயர்வான்னு நினைப்போம், கருப்பாக இருக்கிற மக்களை தாழ்வாகவும் நினச்சாங்க. அதனால் நிறவரியை பற்றி வரலாறு நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது அப்போ இயேசு கிறிஸ்து கடவுளான்னு அவர் வெண்மையாக இருக்கார் அப்படின்னு ஒன்று மக்கள் வியந்து பார்த்துட்டாங்க. வியந்து பார்த்து அவர் அடிமையாக இருக்கிறதுல மக்களுக்கு ஒரு பெருமை. ஏற்கனவே நமக்கு வந்து ஏற்கனவே நம்ம பிராமணர்களுக்கு அடிமையாக இருந்தோம். காரணம், பிராமணர்கள் வெள்ளையாக இருக்காங்க. அதுபோல் ஆங்கிலேயர்களுக்கு நாம ஏன் அடிமையாக இருந்தோம்? ஆங்கிலேயர்கள் வெள்ளையாக இருக்காங்க, அதனால தான் நம்ம அடிமையானோம். இதுவே ஆப்பிரிக்காவிலேருந்து கருப்பாக மக்கள் வந்து நம்ம இந்தியர்களை அடிமைப்படுத்தியிருந்தால் நம்ம அடிமையாக இருந்திருப்போமா? இருந்திருக்க மாட்டோம். ஏன்னா எங்களை விட கருப்பாக இருக்கிற நீ வந்து எங்களை எப்படி அடிமைப்படுத்தலாம்? எங்களை அடிமைப்படுத்துறதுக்கு ஒரு தகுதி வேணும். ஒன்று நீ வெள்ளையாக இருக்கணும், அப்போ தான் நீ என்ன அடிமைப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பாக இருக்கிற கருப்பாக இருக்கிற ஆப்பிரிக்க மக்கள் நம்மளை அடிமைப்படுத்த வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. கிழக்கு இந்திய கம்பெனி மூலமாக எப்படி ஆங்கிலேயர் வந்தாங்களோ அதுபோல் வடக்கு இந்திய கம்பெனி அல்லது ஆப்பிரிக்க கம்பெனி மூலமாக இந்த ஆப்பிரிக்க மக்கள் வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு நாம் அடிமையாக இருக்க மாட்டோம். ஏன்னா அவங்க கருப்பாக இருக்காங்க. முதல்ல அவங்கள அடிமைப்படுத்துகிறதே வந்து ஒரு தங்களை ஒரு உயர்வாக நினச்சிக்கிறது தானே, மிகையாக நினச்சிக்கிறது. அப்படி இருக்கும்போது அந்த காலகட்டங்களில் ஆப்பிரிக்க மக்கள் யாரும் அடிமைப்படுத்துகிற நிலைமையே இல்லை. அவங்களும் நான் அவங்களும் அடிமையாக இருந்தாங்க. நாம் எப்படி ஆங்கிலேயர்களுக்கு வெள்ளையாக இருக்கிற ஆங்கிலேயர்களுக்கு அடிமையாக இருந்தோமோ அதுபோல் வெள்ளையாக இருக்கிற இதுபோல் ஆங்கில ம ஆங்கிலேயர்களுக்கு அவங்களும் தான் அடிமையாக இருந்தாங்க. அதே காலகட்டத்தில் அடிமையாக இருந்தாங்க. கருப்பு நிற மக்கள் தான் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். எங்கேயுமே பார்த்திங்கன்னா வெள்ளையாக இருக்கிற மக்களை அவ்வளோ ஈஸியாக அடிமைப்படுத்த முடியாது. அவங்க அடிமைப்படுத்துகிறவங்களாக தான் இருந்திருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தங்கள் நிறத்தை பற்றி ஒரு உயர்வான நெ நினப்பு அவங்களுக்கு இருக்குது. கருப்பாக இருக்கிறவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை. இந்த தாழ்வு மனப்பான்மையை பயன்படுத்தி தான் ஆங்கிலேயர்கள் நம்மளை அடிமைப்படுத்தினாங்க, பிராமணர்கள் நம்மளை அடிமைப்படுத்தினாங்க. பிராமணர்கள் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு வருஷமாக அவங்க விவசாயமே பார்க்கல.
விவசாயமே ஏன் பார்க்கல? விவசாயம் பார்த்தா வெயிலில் காய வேண்டியிருக்கும், மழையில் நனைய வேண்டியிருக்கும், நிலத்தில் இறங்க வேண்டியிருக்கும். அப்போ இந்தியர்களை போல் கருப்பாயிடுவோம். கருப்பாயிட்டாக்கா தன்னை உயர்ந்த சாதின்னு மக்கள் நம்ப மாட்டாங்க. அவங்க எப்படி உயர்ந்த சாதின்னு நம்ப வைக்கிறாங்க? மற்றவங்க எல்லாருமே கருப்பாக இருக்காங்க, பிராமணர்கள் மட்டும் வெள்ளையாக இருக்காங்க. இதை வச்சு தான் தாங்கள் உயர்ந்த சாதின்னு நம்ப வைக்கிறாங்க. மற்ற மக்களைப் போலே பிராமணர்களும் கரு யாராவது ஒன்று ரெண்டு பேர் கருப்பாக இருப்பாங்க பிராமணர். அவங்கள வச்சு நான் சொல்கிற கருத்தை நீங்கள் மறுக்கக்கூடாது. இப்போ நான் கருப்பாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, பிராமணர்கள் எல்லாருமே நம்மளை மாதிரியே கருப்பாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவரை நம்ம உயர்ந்த சாதின்னு நினைப்போம், ஒத்துப்போமா? ஏ என்ன மாதிரி தான் நீ இருக்க, அப்புறம் நான் ஒன் நீ என்ன உயர்ந்த சாதி அப்படின்னு ஒத்துக்க மாட்டோம், அப்படி தானே? அப்போ அவங்களுக்குன்னு ஒரு நிறம், நிறம்தான் அவங்களுடைய முதலீடு. அவங்க உயர்ந்த சாதிக்கான அந்த மரியாதையெல்லாம் வாங்குறாங்கல்ல, எப்படியெல்லாம் மரியாதையை வாங்குறாங்க? அந்த காலத்துலலாம் போருக்குள்ள நிறைய சலுகைகள் பிராமணர்கள் வரலாறு தோறும். ஏன்னா மற்ற மக்கள் பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு வெயிலில் கஷ்டப்பட்டு உழைச்சி பசியோடையும் பட்டினியோடையும் இருக்கிறத வச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இவங்க வெயிலில் கஷ்டப்படாமலே இவங்களுக்கு தேவையான தானியங்களை எல்லாத்தையும் அந்த ச சடங்கு சம்பிரதாயத்தின் மூலமாக தட்சணையாக வாங்கிட்டு அவங்க சு சுகமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா போருக்கு போக மாட்டாங்க பிராமணர்கள். போர் மற்ற மக்கள்லாம் போருக்கு போவாங்க. போருங்கிறது சாதாரணம் கிடையாது. போர் எப்படி நடக்கும்னு முதல்ல கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். எல்லாரும் அந்த பக்கம் ஒரு ஐநூறு பேர், இந்த பக்கம் ஒரு ஐநூறு பேர், வெட்டருவா வீச்சருவா கத்தி கித்தின்னு எடுத்துகிட்டு போவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் குத்திக்கிட்டு கிழிச்சிப்பாங்க, மூஞ்சில் குத்துவாங்க, எங்கே கிடைக்குதோ வாய்ப்பு கிடைக்குதோ குத்துவாங்க. சண்டைன்னு வரும்போது எப்படியாவது எதிரியை கொன்னாகணும், இல்லைன்னா அவன் நம்மளை கொன்றுவான் அப்படின்னு சொல்லி கண்ட இடத்துலையும் குத்துவாங்க. வாய் கீயெல்லாம் குத்துவாங்க, வாய் வாயில் குத்துவாங்க, கழுத்தில் கழுத்தில் கரகரன்னு அறுத்துட்டு விட்டுருவாங்க, கையை வெட்டி போட்டுருவாங்க, வாழை வாழை எடுத்து ஈட்டியை வச்சு தூரமாகவே வீ வீசுவாங்க, நெஞ்சில் போய் சக்குன்னு குத்திரும், குத்திட்டு கீழே விழுந்து சரிஞ்சிருவார். இந்த மாதிரி கண்ணில் குத்திடுவாங்க கத்தியை. க அங்கே இங்கே பல இடத்துல வெட்டு வெட்டு கந்தர கோலமாக வெட்டு போட்டு போருங்கிறது அவ்வளோ கொடூரமானது. அப்போ பிராமணர்கள் என்ன பண்ணுறாங்க, நாங்கள்லாம் வந்து உயர் சாதியினர், நாங்கள்லாம் போருக்கு வர மாட்டோம், பிராமணர்கள் போர்னு வரும்போது பிராமணர்களை மட்டும் நீங்கள் எதுவும் கை வச்சிடக்கூடாது அப்படியெல்லாம் பண்ணி போர்லேருந்து தப்பிக்கிறாங்க. அப்போது எப்படியெல்லாம் எதை வச்சு இவங்க அந்த மாதிரியெல்லாம் சொல்லி மக்களை பிரெயின் வாஷ் பண்ணுறாங்கன்னா, மக்கள்கிட்ட ஒரு இப்போ மற்ற மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பாக இருப்பாங்க, பிராமணர்கள் வெள்ளையாக இருப்பாங்க. அந்த வெண்மை நிறத்தை இவங்க தான் உயர்ந்து பார்க்குறாங்க. நாமளும் வெள்ளையாக மாட்டோமா, இந்த அளவுக்கு வெள்ளையாக இருக்காங்களே, எப்படி இவங்களை ஆச்சரியமாக இருக்குது, நாம் இருக்கிற அதே நா நாட்டில் தான் இவங்களும் இவங்களும் இருக்காங்க, எப்படி இவங்க இவ்வளோ வெள்ளையாக இருக்காங்க, இவ்வளோ அழகாக இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி த மற்ற மற்ற மக்களுக்கு இருக்கிற அந்த தாழ்வு மனப்பான்மை இருக்குல்ல, வெண்மை நிறத்தை உயர்வாக நினைக்கிற அந்த மனப்பான்மை இருக்குல்ல, அந்த மனப்பான்மை முதலீடாக வச்சு தான் பிராமணர்கள் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் உயர்ந்த சாதின்னு சொல்கிறாங்க, நாங்கள் தலையிலேருந்து வந்தோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் விவசாயம் பார்க்க மாட்டோம், விவசாயம் பார்த்தா எங்களுக்கு கருப்பாயிடும், உங்களை போல் நாங்களும் ஆகிடுவோம், அதனால் இந்த வெண்மை நிறத்தை பார்த்தா நீங்கள் வியந்து பார்க்குறீங்க, அதனால் அதை நாங்கள் பாதுகாக்கணும், அதனால் நாங்கள் விவசாயம் பார்க்க மாட்டோம், அதனால் வந்து அப்புறம் வந்து போருக்கும் வரமாட்டோம், போர்னு வரும்போது பிராமணர்களை எதுவும் பண்ணக்கூடாது, அப்படி எதாவது பண்ணிங்கன்னா உங்களுக்கு எதாவது ஆகிடும் அப்படி இப்படின்னு பயமுறுத்தி ஒரு பாதுகாப்பான ஒரு சூழலை இந்த வெண்மை நிறத்தை அடிப்படையாக வச்சு தான் அவங்க உருவாக்குறாங்க. அதனால தான் ஆயிரத்தி ஐநூறு வருஷமாக அவங்க விவசாயமே பார்க்கல பாருங்கள். விவசாயமே பார்க்காம பார்க்காதனால வந்து இதெல்லாம் ஒரு பொழப்பா சடங்கு சம்பிரதாயத்துலேருந்து சம்பிரதாயம் பண்ணி பொழைக்கணுமா அப்படின்னு நம்ம நினச்சா மிக முக்கியமானது போர்லேருந்து போரில் ஈடுபடாமலே தப்பிக்கிறாங்க பாருங்கள். அந்த காலத்தில் பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்பட்டு நீயா நானான்னு சண்டை போட்டுப்பாங்க. சமாதானமாலாம் போக மாட்டாங்க, விளைவுகளை பற்றி யோசிக்க மாட்டாங்க. நம்மளாம் ரொம்ப வீரர்கள் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக சண்டை போடுவாங்க. சமாதானம்னு வந்தால் கூட விரும்ப மாட்டாங்க. ஏன் ஏன் சமாதானம் போ வர, சண்டை போட்டு தான் ச சண்டை போட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி சண்டை போடுறதுக்கு தான் ஆர்வமாக இருப்பாங்க. சமாதானம்னு ஒருத்தர் வந்தால் சமாதானம்னு வர்றாங்க பாருங்கள், அவங்கள ரெண்டு அடி அடிப்பாங்க. ஓ நீ சமாதானத்துக்கு விரும்புறியா, அப்போ நீ கோழை, சண்டை போடுறதுக்கு உனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி சமாதானத்துக்கு வர்றவங்களையும் அடிப்பாங்க, சமாதானத்துக்கு வரலனாலும் அடிப்பாங்க. அந்த மாதிரியான காலகட்டம்லாம் கடந்த காலகட்டம். சாதி சாதி வெறி பயங்கரமாக இருக்குது. இப்போ நானே வந்து அதில் முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் எங்கள் ஊர்லலாம் நான் பார்த்துருக்கேன். அப்போ அதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டங்களில் எவ்வளோ கொடூரமாக இருந்திருக்கும். சாதி வெறி, மத வெறி, அப்புறம் போர் வெறி, அடுத்த நாட்டுக்காரங்களோட சண்டை போடுறது, அடுத்த ஊர்க்காரங்களோட சண்டை போடுறது, அப்போது கத்தி கரும்பு அருவா, இது போருங்கிறது ஒரு நடைமுறை. அதில் போரில் நீ யாரை வேணாலும் கொல்லலாம், கேட்க மாட்டாங்க, அது குற்றமாகாது. மற்ற நேரத்தில் நீ ஒருத்தரை கொலை பண்ணால் அது குற்றமாகும். ஆனால் போரில் ஒருத்தரை சண்டை போட்டு நீ கொன்னான்னு அவனுக்கு பெருமை. நீ பத்து பேரை கொன்னியா, அடடா எவ்வளோ பெருமை. அதுவே நீ வந்து சும்மா தனிப்பட்ட விரோதகரமாக யாரையா கொன்னேன்னு வச்சுக்கோ, அப்போ வந்து உனக்கு உன் மேலே கேஸை போட்டு உள்ளே தள்ளிடுவாங்க. கேஸை போட்டு உள்ள தள்ளி உனக்கு மரண தண்டனை கூட கிடைக்கும். அப்போ வந்து அப்போ போரில் ஈடுபட்டால் ரொம்ப வலிமையானவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா, நம்ம நிறைய பேரை கொல்லலாம், நம்ம ரொம்ப வலிமையாக இருக்குது, நமக்கு வந்து வாழ் சண்டை நல்லா தெரியும், நம்மக்கிட்ட எல்லாம் பொடி பொடி பசங்களாக வருவானுங்க, அப்போ போர்னு போனால் கண்ட மனைக்கு நம்ம வந்து பல பேரை கொல்லலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையோடு கூட போவாங்க. அந்த மாதிரி ஆசையோடு போவாங்க. அப்போ அடுத்த நாட்டுக்குள்ள போயிட்டு என்ன பண்ணுவாங்க, அங்கே இருக்கிற பெண்களெல்லாம் ஈஸியாக எந்த நாடு தோற்று போச்சோ அந்த நாட்டில் உள்ள பெண்களை கூட இவங்க என்ன பண்ணுவாங்க, விருப்பப்பட்டவங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், கேள்வி கேட்பாருங்க, எதுவுமே கிடையாது. இந்த மாதிரியான விஷயங்கள் தான் போர் நடைபெறதுக்கு ஆர்வமாக இருந்துச்சு. போரில் நிறைய பேர் செத்தாங்க. அப்போ இந்த பிராமணர்கள் என்ன பண்ணாங்க, நாங்கள்லாம் வந்து பிராமணர்கள், நாங்கள்லாம் வெள்ளையாக இருக்கிறோம், உங்களை உங்களை மாதிரி கிடையாது, நாங்கள் தலையிலேருந்து பிறந்தோம், நாங்கள் உயர்ந்த சாதி, அதனால் எங்களை நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது, போர்னு வந்தால் பிராமணர்களை எதுவுமே நீங்கள் பண்ணக்கூடாது, நாங்கள் போருக்கு வரமாட்டோம் அப்படின்னு பிராமணர்கள் எதை வச்சு தப்பிக்கிறாங்க பாருங்கள். ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வருஷமாக அந்த நிறத்தை வச்சே அவங்க தங்களை நிறம்தான் அவங்களுக்கு கேடயம், ஒரு பாதுகாப்பு கவசம். அந்த வெண்மை நிறம் தான் ஆங்கிலேயர்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக இருந்திருக்கு.
அப்போ அதனால் வந்து அப்புறம் உயர் சாதிங்கிற மரியாதை, பிராமணர்களுக்கு இருந்தால் வழி விடுறது, அவங்களுக்கு வந்து கடவுளாக பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாருங்கள், அந்த வெண்மை நிறம் வெண்மை நிறமே அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்துருக்கு. ஒரு நூதனமான ஒரு பாதுகாப்பு, நூதனமான முறையில் அவங்க தங்களுடைய வரலாறு தோறும் தங்களை அந்த வெண்மை நிறத்தை கேடயமாக பயன்படுத்தி பயன்படுத்தி கொண்டார்கள். வெண்மை நிறத்தை பார்த்து பய நம்ம வந்து வியந்து போய் தான் அவங்கள நம்ம உயர் சாதின்னு ஒத்துக்கிட்டோம். அவங்களும் தங்களை உயர் சாதின்னு நினச்சாங்க. த நீங்கள்லாம் தாழ்ந்த சாதி, எங்களுக்கு எங்களுக்கு அப்புறம் தான் நீங்கள் அப்படின்னு எப்படி நம்ப வச்சாங்க? அவங்க மற்றவங்க எல்லாருமே கருப்பாக இருக்காங்க, இவங்க மட்டும் வெள்ளையாக இருக்காங்க. அப்போ வெண்மை நிற மோகம்தான் நம்முடைய அடிமைத்தனத்துக்கே காரணம். சாதி கட்டமைப்பை நம்ம ஏற்றுக்கொண்டதற்கே காரணம் வெண்மை நிற மோகம்தான். பார்ப்பனர்கள் ஏன் பிராமணர்கள் வெள்ளையாக இருக்காங்க அப்படி. அப்போ அந்த வகையில் இயேசு கிறிஸ்துவை நாம் வந்து ஏன் கடவுளாக ஏற்றுக்கிட்டாங்க? ஏற்கனவே நம்ம ஆயிரத்தி ஐநூறு வருஷமாக பிராமணர்களுக்கு அடிமையாக இருந்தோம், வெண்மையாக இருக்கிறனால தான். அப்போ புதிதாக ஆங்கிலேயர்கள் வர்றாங்க. ஆங்கிலேயர்கள் வரும்போது இது புதுமையான அடிமைத்தனமாக இருக்குது. இவனா பிராமணர்கள் படிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் இவங்க என்னடான்னா பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்குறாங்க. பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்குறாங்க. எதுக்காக கட்டி கொடுக்குறாங்க அப்படின்னா வேலையாட்கள் தேவை, அவங்களுடைய நிர்வாகத்தை கவனிக்கிறதுக்கு வேலையாட்கள் அவங்களுக்கு தேவை. அப்போ வே வேலையாட்களை உருவாக்கணும். அதுக்காக வந்து இங்கே பள்ளிக்கூடங்கள் கட்டி நம்மளை வச்சு தான் அவங்க அடிமைப்படுத்துனாங்க. ஆங்கிலேயர்கள் யாரை வச்சு அடிமைப்படுத்துனாங்க? ரெண்டு லட்சம் ஆங்கிலேயர்கள் தான் இங்கே இருக்காங்க. முப்பது கோடி இந்தியர்களை எப்படி அடிமைப்படுத்த முடியும்? அவங்களுக்கு நிறைய பேர் வேலையாட்கள் தேவை. அதனால் இங்கே நிறைய பள்ளிக்கூடங்களை கட்டி பள்ளிக்கூடங்களை கட்டி வேலையாட்களை உருவாக்குறாங்க. நம்மளை படித்த அடிமைகளாக இந்தியர்களை மாற்ற வேண்டும் என்பதற்காக பள்ளிக்கூடங்களை கல்லூரிகளை கட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது ஆனாலும் இது ஒரு புதுமையான அடிமைத்தனம் தான். ஏற்கனவே நம்ம பிராமணர்கள் நம்மளை அடிமைப்படுத்தி வச்சுருந்தாங்க, நம்மளை படிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க படிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த ஆங்கிலேயர்கள் பாருங்கள், அவங்க வந்து நம்மளை படிக்கணும் அப்படிங்கிறக்காக பள்ளிக்கூடம்லாம் கட்டி கொடுக்குறாங்க. ஒரு படித்த அடிமைகளை படி நம்ம ஒரு அடிமைகளைனாலும் அவங்க படிச்சிருந்தா நல்லா இருக்க மட்டுமே அப்படின்னு நினச்சாங்கல்ல. இது நல்லா புதுமையான அடிமைத்தனமாக இருக்குது. நாங்கள் ஆயிரத்தி ஐநூறு வருஷமாக பிராமணர்களுக்கு அடிமையாக இருந்தப்போ படிக்காத அடிமைகளாக தான் இருந்தோம். இது படித்த அடிமைகளாக நீங்கள் ப்ரொமோஷன் கிடைக்குது. ஒரு அடிமைகளுக்கு ஒரு ப்ரொமோஷன். அதனால் வந்து அப்படி தான் நம்ம ஆங்கிலேயர்களை ஏன் அடிமை, அவங்களுக்கு ஏன் அடிமையாக இருந்தால் அவங்களும் வெள்ளையாக தான் இருக்காங்க. அதுவே கருப்பாக இருந்தால் அவங்களுக்கு அடிமையாக மாட்டோம். அதுபோல் இயேசு கிறிஸ்துவை நாம ஏன் கடவுளாக ஏற்றுக்கிட்டோம், முகமது நபியை நாம ஏன் கடவுளாக ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா இயேசு கிறிஸ்து வெள்ளையாக இருக்கார், அதுபோல் முகமது நபியும் வெள்ளையாக இருக்கார். இயேசு கிறிஸ்துவை கடவுளாக ஏற்றுக்கிட்டால் நம்ம வெள்ளையாயிடுவோம் அப்படிங்கிற நினப்பு மக்களுக்கு இருந்துச்சு. அப்படி ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அதுபோல் முகமது நபியை நம்ம கடவுளாக ஏற்றுக்கிட்டு இஸ்லாமியராக மாறும்போது நம்ம வெண்மை நிறத்துக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்பினாங்க. அதுபோல் பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த மதத்தில் இருக்க பாருங்கள், முஸ்லீம்கள்லாம் பாருங்கள் வெள்ளையாக இருக்காங்க பாருங்கள். ஆனால் வந்து ஒரு இரநூறு முந்நூறு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா இவங்கெல்லாம் கருப்பாக தான் இருந்திருப்பாங்க. நம்ம மதம் மாறாமல் இந்து மதத்திலே இருக்காங்கல்ல, அவங்க கருப்பாக தான் இருந்துட்டு வராங்க. அவங்க தான் இப்போ தான் கொஞ்சம் மாநிறமாக மாறிட்டு கொஞ்சம் வெள்ளையாக மாறிட்டோம். ஆனால் நமக்கு முன்னாடியே ரொம்ப வேகமாக வெண்மை நிறத்துக்கு யாரெல்லாம் மாறிட்டாங்கன்னா அந்த கிறிஸ்தவர்களாக மாறினவங்க ஒரு நூறு வருஷத்தில் வெண்மையாக மாறுறதுக்கு அதிக வாய்ப்புகளை அவங்க பெற்றார்கள். அதுபோல் இஸ்லாமியர்கள் ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே வந்து இஸ்லாமியர்களுக்கு அவங்க இஸ்லாமியர்களாக மாறினால அவங்க வந்து வெண்மை நிறத்துக்கு மாறிட்டாங்க. காரணம் என்னென்னா, அவங்க தங்களை வந்து இந்த இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற கிறிஸ்தவர்கள் இருக்காங்கள, அவங்க தங்களை வந்து தமிழர்களாக நினைக்கிறது இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கிற அல்ல இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர் தங்களை இஸ்லாமிய இந்தியர் இந்தியர்னு நினைக்கிறது இல்லை. ஏதோ தங்களுடைய பூர்வீகம் அரேபிய நாடு தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் அங்கே உள்ள பேரையை வைக்கிறாங்க, அங்கே உள்ள உணவுகளை பின்பற்றுவாங்க, அங்கே உள்ள உடைகள், கலாச்சாரம் எல்லாத்தையும் அதை பின்பற்றுவாங்க. இந்த மண்ணை அவங்க வெறுக்க தான் செய்வாங்க. இப்போ இங்கே இருக்கிற கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணுவாங்கனாக்கா, ஆங்கிலேயர்கள் வாழ்கிற பூமியை உயர்வாக நினைப்பாங்க. அவங்க சாப்பிட்ற சாப்பாடு, அவங்க சாப்பிட்ற, அவங்க பேசுகிற அந்த ஆங்கில மொழி அதெல்லாம் பெருமையாக நினைப்பாங்க. அவங்களுடைய கலாச்சாரத்தை அப்படியே இங்கே பின்பற்றுவாங்க. பேரெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க பேர் தான் வச்சுப்பாங்க. ராபர்ட்டு, அலெக்சாண்டர் அப்படி இப்படின்னு பேர் வச்சுப்பாங்க. அப்போ இங்கே இருக்கிறவங்க அப்படி இங்கே இருக்கிற மண்ணை பார்த்தா இவங்க தாழ்வாக நினைப்பாங்க. வெளிநாட்டுக்கு போகிறது தான் அவங்களுடைய லட்சியமாக இருக்கும். வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகுறது அந்த மாதிரி தான் லட்சியமாக இருக்கும். அதுபோல் இஸ்லாமியர்களுக்கும் இந்த மண்ணின் மீது ஒரு வெறுப்பு இருக்கும். அவங்களுக்கு அந்த அரேபிய மண் தான் புனிதமான மண் அப்படிங்கிற நினப்பு இருக்கும். இந்த சிந்தனை தான் அவங்க வெள்ளையாக மாறுறதுக்கு காரணமாக இருக்குது, வெண்மை நிறத்துக்கு மாறுறதுக்கு காரணமாக இருக்குது. இந்த மண்ணை வெறுக்கிறது. இப்போ நாம் வந்து இந்த மண்ணை நேசிப்போம், ஆனால் அவங்க நேசிக்க மாட்டாங்க நேசிக்க மாட்டாங்க. அவங்க கலாச்சாரம், மாமிசத்தை ரொம்ப தீவிரமாக உண்றது இந்த கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர்களோட கலாச்சாரம். இந்த கிறிஸ்தவர்கள் வந்து ஆங்கிலேயர் கலாச்சாரம், ஆங்கிலேயர்களும் மாமிசத்தை நல்லா சாப்பிடுவாங்க, தீவிரமாக சாப்பிடுவாங்க. இவங்களும் நல்லா தீவிரமாக சாப்பிடுவாங்க. அதுபோல் இஸ்லாமியர்களும் மாமிசத்தை தீவிரமாக சாப்பிடுவாங்க. அந்த அரேபியாவில் இருக்க இஸ்லாமியர்களும் மாமிசத்தை தீவிரமாக சாப்பிடுவாங்க. தங்களை ஒரு அரேபியர்களாகவே இஸ்லாமியர்கள் நினச்சிப்பாங்க. தங்களை தமிழர்கள் என்று சொல்ல அவர்கள் விரும்ப மாட்டார்கள். இந்த நினப்பு தான், இந்த மண்ணை விரோதமாக நினைக்கிற அந்த நினப்பு தான் அவங்கள வந்து வெள்ளை வெண்மை நிறமாக மாற்ற வச்சுது மாற்ற வச்சுது. அந்த கிறிஸ்தவர்களும் இந்த மண்ணை விரோதமாக நினைக்கிறாங்க, அதனால அவங்க வெண்மை நிறமாக மாறுறாங்க. அதுபோல் பிராமணர்கள் ஆயிரத்தி ஐநூறு வருஷமாக ஏன் வெண்மையாக இருக்காங்க? அவங்களும் இந்த மண்ணை விரோதமாக தான் நினச்சாங்க. ஏன்னா இந்த மண்ணை நேசிக்கக்கூடாது, இந்த மண்ணை நேசித்தா இந்த ம இந்த வெயிலோட நனைகிறதையும் காயிறதையும் மழையோட நனைகிறதையும் நம்ம விரும்புவோம், விரும்பினா நம்ம கருப்பாக மாறிடுவோம், அதனால் இந்த மண்ணை வெறுக்கணும் அப்படின்னு இந்த ப பிராமணர்கள் நினச்சாங்க. அதனால தான் இந்த வெண்மை நிறத்தை அப்போ தான் பாதுகாக்க முடிஞ்சுது. இந்த மண்ணை இந்த இந்த இயற்கையை நீ நேசிக்காத, இந்த இயற்கையை நேசிச்சுட்டு நீ இந்த இயற்கையோடு கலந்து வாழ்ந்தன்னா நீ கருப்பாயிடுவ. அதனால் இந்த இந்த இயற்கையை நம்ம நே எதிரியாக நினைக்கணும், அப்போ தான் நம்ம வெண்மையாக முடியும். அப்போ இந்த நாம் வாழ்கிற இந்த தமிழ்நாடா இப்போ இல்லை இந்தியாவா, இந்தியாவில் இருக்கிற கிறிஸ்தவர்கள், பிராமணர்கள், இஸ்லாமியர்கள் இந்த மூணு பேரும் என்ன பண்ணுவாங்கனாக்கா இந்த இந்தியாவை வெறுப்பாங்க. அவங்க வந்து அவங்களுடைய மோகம் எல்லாமே இஸ்லாமியர்களுக்கு அரேபியா மேலேயும் கிறிஸ்தவர்களுக்கு ஆங்கில ஆங்கிலேயர்கள் வசிக்கிற அந்த நாடுகள் மீது தான் மோகம் அதிகமாக இருக்கும். தீவிரமாக இருப்பாங்க. பேரெல்லாம் அப்படியே வச்சுப்பாங்க. இங்கே வாழ்கிற ஆங்கிலேயர்கள் போல் தான் தங்களை நினச்சிப்பாங்க. நம்மளாம் ஆங்கிலேயராக மாறிட்டோம், ஆங்கிலம் ஆங்கிலேயர்களை கடவுளாக, வெள்ளையாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவ கடவுளாக நினச்சி அதனால தான் வந்து அதை பார்ப்பாங்க. அதனால என்ன நன்மை வந்துச்சுன்னா நம்ம ஆட்கள் நிறைய பேர் வெண்மையாக மாறிட்டு வராங்க.
கிறிஸ்துவ மதத்தை பின்பற்றுவதால் தான் நாங்கள் நிறைய பேர் கிறிஸ்துவ அந்த வெண்மை நிறத்தை மா வெண்மை நிறத்துக்கு மாறிட்டு இருக்கோம். அதாவது கிறிஸ்துவர்களாக நாங்கள் மாறிட்டு இருக்கோம். கிறிஸ்துவை போல் வெள்ளையாக மாறிட்டு வரோம். மற்றவங்களாம் பாருங்கள், வரமாட்டேன்னு அடம் பிடிச்சவங்க எல்லாரும் கருப்பாக இருக்காங்க. அவங்களால அவ்வளோ ஈஸியாக வர முடியல. அவ்வளோ ஈஸியாக வெண்மையாக மற்றவங்கெல்லாம் பார்த்தா கருப்பாக இருக்காங்க, இவங்கெல்லாம் பார்த்தா வெள்ளையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அந்த மாதிரி. அதனால் இயேசு கிறிஸ்துவை நாம் கடவுளாக ஏற்றுக்கிட்ட காரணம் அவர் வெள்ளையாக இருக்கிறதுனால தான். கருப்பாக இருந்தால் கடவுளாக ஏற்றுக்க மாட்டோம். வெண்மை நிறம் தான் நமக்கு, வெண்மை நிறம் தான் நம்ம பிராமணர்களுக்கு நாம் வந்து அடிமையாக இருந்ததுக்கு காரணம். ஆங்கிலேயர்களுக்கு நாம் அடிமையாக இருந்ததுக்கு அவருடைய ஆங்கிலேயர்களின் வெண்மை நிறம் தான் காரணம். கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவை நம்ம கடவுளாக ஏற்றுக்கிட்டதுக்கு அவர்கிட்ட இருக்கிற அந்த வெண்மை நிறம் தான் காரணம். அவர் கருப்பாக இருந்தால் நம்ம கடவுளாக ஏற்றுக்க மாட்டாங்க இந்த மக்கள். ஆப்பிரிக்காவிலேருந்து வந்திருந்தால் கண்டிப்பாக கடவுளாக ஏற்றுக்க மாட்டாங்க இயேசு கிறிஸ்துவை.